அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். கணியத்திற்குரிய மாணவ மாணவிகளே, ஹதீஸ் கிதாபுகள் அவைகள் எந்த அடிப்படையில் தொகுக்கப்பட்டிருக்கின்றன என்பதை அடிப்படையாக கொண்டு அவைகளுக்கு ஹதீஸ் துறை அறிஞர்கள் என்னென்ன பெயர்களை இட்டிருக்கிறார்கள், வகைப்படுத்தி இருக்கிறார்கள் என்பதை பற்றிய விளக்கத்தை கடந்த பாடங்களிலே நாம் பார்த்தோம். அதன் தொடர்ச்சியாக இன்று நாம் பார்க்கவிருப்பது மிக மிக முக்கியமான ஒரு விஷயத்தை தான் நாம் இந்த பார்க்கவிருக்கிறோம். ஹதீஸ் கிதாப் சம்பந்தப்பட்ட ஒரு முக்கியமான தகவல் என்னவென்று சொன்னால், மசாதீர் குத்துபுல் அஹாதீஸ், ஹதீஸ் கிதாபுகளில் எவைகள் ஆதாரத்திற்குரிய கிதாபுகளாக எடுத்துக்கொள்ளப்படும் என்பதை பற்றிய விஷயத்தை தான் இன்றைய தினம் நாம் மிக சுருக்கமாக பார்க்கவிருக்கிறோம். ஹதீஸ் கிதாபுகள் ஏராளம் இருக்கின்றன. சஹீஹ் அப்படிங்கிற அந்த வகைப்படுத்துதலிலும், அதே போன்று சுனன் என்பதிலும், முசன்னஃப் என்பதிலும், முஅஜம் என்பதிலும், முஸ்தத்ரக் என்பதிலும், இவ்வாறு நிறைய இந்த வகைப்படுத்துதல் 7 வகைப்படுத்தியிருக்கோம்ல, அந்த 7 வகைப்படுத்துதல்ல நிறைய கிதாபுகள் என்ன செய்கிறது இருக்கிறது. ஆனால் அஹ்லுசுன்னா வல் ஜமாஅ அவனுடைய அறிஞர்களிடத்திலே மசாதீர் குத்துபுல் அஹாதீஸ், ஆதாரத்திற்குரிய ஹதீஸ் கிதாபுகள் என்பதாக எதை அறிஞர்கள் குறிப்பிடுகிறார்கள் என்பதைத்தான் இன்று நாம் பார்க்கவிருக்கிறோம். பொதுவாக இன்று இதை ஆலிம்கள் கவனத்தில் எடுத்துக்கொள்ள வேண்டும். மக்களிடத்தே நாம் ஒரு செய்தியை எடுத்துச் சொல்கிறோம், மார்க்க ரீதியாக ஒரு செய்தியை சொல்கிறோம், அல்லது ஒரு வரலாற்றை சொல்கிறோம், அல்லது ஒரு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இதை அனுமதித்திருக்கிறார்கள் என்றோ அல்லது இதை மறுத்திருக்கிறார்கள் என்றோ, மார்க்க சம்பந்தப்பட்ட ஒரு சில விஷயங்களுக்கான ஆதாரங்களாக நாம் மக்களிடத்தில் எடுத்துச் சொல்லுகின்ற போது அதற்கு நாம் நபியினுடைய ஹதீஸையும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வரலாறுகளையும் நாம் எடுத்துச் சொல்லுகின்ற போது அதற்கு ஆதாரத்துடன் நாம் எடுத்துச் சொல்ல வேண்டும். அவ்வாறு நாம் ஆதாரத்துடன் எடுத்துச் சொல்வதாக இருந்தால் அந்த செய்திகள் இந்தந்த கிதாபுகள்ல இருக்கணும் என்பதாக என்ன செய்யறாங்கன்னா அறிஞர்கள் குறிப்பிட்டு காட்டுகிறார்கள். ஏன் எல்லா கிதாபுகளையுமே நாம ஹதீஸ் கிதாபுகளாக, அது ஆதாரத்திற்குரிய கிதாபுகளாக எடுத்துக்கொள்ளக்கூடாது என்பதற்கு சில உதாரணங்கள். ஏனென்றால் நிறைய கிதாபுகள் இப்போ நாம் சொல்லவிருக்கக்கூடிய கிதாபுகளோடு சம்பந்தப்பட்டு இருக்கக்கூடிய, அதோடு தொடர்பு இருக்கக்கூடிய, அதில் இருக்கக்கூடிய ஹதீஸ்களை எடுத்து எழுதிய அப்பேற்பட்ட கிதாபுகளாகத்தான் என்ன செய்கின்றன, இருக்கின்றன. உதாரணத்திற்கு நாம் சொல்வதாக இருந்தால் இமாம் நவவி ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் ரியாது சாலிஹின் என்ற ஒரு கிதாபை தொகுத்திருக்கிறார்கள். அதில் நிறைய ஹதீஸுகள் இருக்கிறது. அதை நாம் ஹதீஸ் கிதாபு தான் என்ன செய்வோம்னு சொல்லுவோம். ஆனால் அதில் பதிவு செய்யப்பட்டிருக்கக்கூடிய ஹதீஸுகள் எல்லாமே எங்கிருந்து எடுக்கப்பட்டிருக்கும்னா இந்த மசாதிர் குத்துபுல் அஹாதீஸ், இந்த ஹதீஸ் கிதாபுகள் எது இப்போ நாம் ஆதாரபூர்வமான ஹதீஸ் கிதாபுகள் என்பதாக, ஆதாரத்திற்குரிய ஹதீஸ் கிதாபுகள் என்பதாக குறிப்பிடவிருக்கிறோமோ அந்த கிதாபுகளிலிருந்து எடுத்து எழுதப்பட்டது தான். ஒரு தலைப்பை போடுவாங்க. அப்போ அந்த தலைப்பின் கீழே என்ன செய்வாங்கன்னா பல ஹதீஸ்களை கொண்டு வருவார்கள். அந்த ஹதீஸுகள் வந்து என்ன இருக்கும்னா இமாம் நவவி ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் அவங்க தனிப்பட்ட முறையில் போய் ஹதீஸ் கிதாபுகளை ஹதீஸ்களை தேடி அதை ஆய்வு செய்து பதிவு செய்திருக்கிறார்களா என்று சொன்னால் நிச்சயமா இல்லை. புகாரிலிருந்து ஒரு ஹதீஸு, முஸ்லீமிலிருந்து ஒரு ஹதீஸு, முஸ்லிம் அஹமதிலிருந்து ஒரு ஹதீஸு, அபுதாவுதிலிருந்து ஒரு ஹதீஸு, திருமிதிலிருந்து ஒரு ஹதீஸு, இப்போ இந்த மாதிரி என்ன செஞ்சிருப்பாங்கன்னா பல கிதாபுகளிலிருந்து எடுத்து தொகுத்து என்ன செஞ்சிருப்பாங்கன்னா அந்த பாடத்தை அமைத்திருப்பார்கள். இப்போ நாம ஆதாரமாக ரியாது சாலிஹீன் என்று நாம் என்ன செய்யக்கூடாது, சொல்லக்கூடாது. அதே போன்று மிஷ்காத் இருக்கிறது. இந்த மிஷ்காத் என்பதும் ரியாது சாலிஹீனை போன்றுதான். அதில் பாடங்கள் அமைக்கப்பட்டிருக்கும், அதில் ஹதீஸுகள் வந்து மேற்கோள் காட்டப்பட்டிருக்கும். அப்போ அதில் மேற்கோள் காட்டிட்டு அந்த இமாம் அவர்கள் அதில் கீழே என்ன பதிவு செஞ்சிருப்பாங்கன்னா ரவாஹுல் புகாரி, முத்தஃபகுன் அலைஹி, ரவாஹு முஸ்லிம், ரவாஹு அபு தாவூத் என்று எந்த கிதாபில் அந்த ஹதீஸை அவர்கள் எடுத்தார்களோ அந்த இடத்தை என்ன செய்வாங்கன்னா அந்த கிதாபை அவங்க சொல்லி காமிப்பாங்க. அப்ப இந்த கிதாபை மிஷ்காத்தை வந்து நம்ம ஒரு ஆதார நூலாக என்ன செய்ய முடியாதுன்னா எடுத்து சொல்ல முடியாது. ஆதார நூலாக என்ன செய்ய சொல்ல முடியாது. ஏன்னா இது இன்னொரு ஒரு கிதாபோடு முஸ்னதாக இருக்கிறது, அதை சார்ந்ததாக என்ன செய்கிறது, பல கிதாபுகளோடு சார்ந்து அதிலிருந்து எடுத்து எழுதப்பட்ட ஹதீஸாகத்தான் என்ன செய்கிறது, ஹதீஸ் கிதாபாகத்தான் என்ன செய்கிறது இருக்கிறது. அப்ப ரியாது சாலிஹீனை ஒரு ஆதார நூலாக சொல்ல முடியாது, மிஷ்காத்தை ஆதார நூலாக சொல்ல முடியாது. இப்போ இந்த மாதிரி என்ன அப்படின்னு சொன்னா ஒரு சில நூல்களை ஹதீஸ்கள் இருந்தாலும் அவைகளை நாம் ஆதார நூல்கள் என்று என்ன செய்யக்கூடாதுன்னா சொல்லக்கூடாது என்று என்ன செய்யறாங்க, சொல்லி காட்டுகிறாங்க. ஸோ அப்போ அதில் அஹ்ல சுன்னah வல் ஜமாஅ உன்னுடைய அறிஞர்கள், ஹதீஸ் துறை அறிஞர்கள் மசாதீருல் குத்துபுல் அஹாதீஸ்ல முதல்ல 9 கிதாபுகளைத்தான் முன்னிறுத்துகிறார். குத்துபு திஸ்ஆ என்று என்ன செய்வாங்க, சொல்லுவாங்க. என்னென்ன கிதாபுகள் என்று சொன்னால் முதலாவதாக சஹீஹுல் புகாரி, இரண்டாவதாக சஹீஹுல் முஸ்லிம், அதற்கடுத்து சுனன் அபூதாவூத், சுனன் திர்மிதி, சுனன் நசையில குப்ரா ஒசுகுரா ரெண்டும், சுனன் இப்னு மாஜா. இந்த 6 கிதாபுகள் சிகாவு சித்தா என்று நாம் என்ன செய்வாங்க, குறிப்பிடுவார்கள். இந்த 6 கிதாபுகளோடு இன்னொரு ஒரு 3 கிதாபுகளை அதில் இணைக்கிறார்கள். அது கொண்டுதான் குத்துபு திஸ்ஆ என்று என்ன செய்வாங்க, சொல்லுவாங்க. அதுல அந்த 6வது கிதாபோட 7வது கிதாபாக முஸ்னத் அஹ்மது பின் ஹம்பல், இமாம் அஹ்மது ஹம்பல் ரஹ்மத்துல்லாஹி அவர்களுடைய முஸ்னத் அஹ்மத். அதுக்கடுத்து முஅத்தா அல் இமாம் அல் மாலிக் ரஹ்மத்துல்லாஹ். அதுக்கடுத்து சுனனு தாரமி என்ன செய்கிறாங்க, குறிப்பிடுறாங்க. ஒரு சில அறிஞர்கள் சுனன் தாரகுத்னி என்பதாகவும் குறிப்பிடுகிறார்கள். இப்போ இந்த ஆக மொத்தம் இந்த 9 கிதாபுகள் குத்துபு திஸ்ஆ தான் மசாதிருல் குத்துபுல் அஹாதிஸ். மேக்சிமம் இந்த கிதாபுகளில் இருக்கக்கூடியவைகளில் அதிகபட்சமான ஹதீசுகள் அனைத்தும் ஒன்று திரட்டப்பட்டு விட்டன. எனவே ஆதார நூல்களாக ஹதீஸ் கிதாபுகளில் மேற்கோள் காட்டப்பட வேண்டிய கிதாபுகள் என்பதாக இந்த 9 கிதாபுகளைத்தான் மேற்கோள் காட்டப்படணும். நான் தாரமியிலிருந்து எடுத்திருக்கிறேன், இது இந்த ஹதீஸ் முஸ்னத் அஹ்மதுல பதிவு செய்யப்பட்டிருக்கிறது, இது முஅத்தா மாலிக்கில் இருக்கிறது, இது சுனன் நசையில் இருக்கிறது என்று என்ன செய்யணும், குறிப்பிடணும். இப்போ இதில் இன்னொரு விஷயத்தை இங்கே கவனத்தில் கொள்ள வேண்டும். அதில் சொல்லப்பட்டிருக்கக்கூடிய அந்த ஹதீஸுகள் சஹீஹ் புகாரி, சஹீஹ் முஸ்லிம் இதை தவிர்த்து மீத இருக்கக்கூடிய கிதாபுகளில் இருக்கக்கூடிய ஹதீஸுகள் ஆய்வுக்குட்படுத்தப்பட வேண்டிய ஹதீஸுகள் தான். அதை நாம் என்ன செய்யலாம், மறுக்கலை. இப்போ ஆய்வுக்குட்படுத்தப்பட்டு அது சஹீஹ் என்கிற அந்தஸ்துலையோ, சஹீஹுல் லிதாத்திஹி என்ற அந்தஸ்துல, அல்லது சஹீஹுல் லிகைரிஹி என்கிற அந்தஸ்துல, ஹசனுல் லிதாத்திஹி என்கிற அந்தஸ்துலையோ, அல்லது ஹசனுல் லிகைரிஹி என்கிற அந்தஸ்துலையோ இருந்துச்சுன்னு சொன்னா இப்ப நாம் அதைத்தான் மேற்கோள் காட்ட வேண்டும். அதைத்தான் நாம் என்ன செய்யணும், மேற்கோள் காட்டணும். அதனால தான் இந்த 9 கிதாபுகளை ஹதீஸ் துறை அறிஞர்கள் என்ன செய்யறாங்கன்னா ஆதார நூல்களாக காட்டுகிறார்கள். ஒரு சட்டத்தை சொல்றோம், அப்ப அந்த சட்டம் எதிலிருந்து எடுக்கப்பட்டதுன்னா இந்த ஹதீஸை அடிப்படையாக கொண்டு எடுக்கப்பட்டது. அப்படியா, சரி, இந்த ஹதீஸ் எங்க இருக்கு அப்படின்னு சொன்ன தாரமியில இருக்குது. சரி, சொன்ன தாரமியில இருக்குன்னா அந்த ஹதீஸினுடைய தரம் என்ன, அதை வந்து ஹதீஸ் துறை அறிஞர்கள் ஹசன் என்று சொல்லியிருக்காங்க, அல்ல ஹசனுன் லிகைரிஹி என்று சொல்லியிருக்காங்க, அது சஹீஹுல் லிகைரி என்று குறிப்பிட்டிருக்கிறார்கள் என்று நாம் என்ன செய்யணும்னா இவைகளைத்தான் மேற்கோள் காட்ட வேண்டும் என்பதாக ஹதீஸ் துறை அறிஞர்கள் குறிப்பிட்டு காட்டுகிறார்கள். இது அல்லாம இன்னும் ஒரு 5 கிதாபுகளை இன்னும் ஒரு சில அறிஞர்கள் என்ன செய்யறாங்கன்னா குறிப்பிட்டு காட்டுகிறார்கள். மொத்தத்துக்கு நீங்க பார்த்தீங்கன்னா 14 கிதாபுகள், 14 கிதாபுகளைத்தான் மசாதிர்களாக நாம் வைத்துக் கொள்ள வேண்டும் என்பதாக. அந்த மீதம் இருக்கக்கூடிய ஒரு 5 கிதாபுகள் எது அப்படின்னு சொன்ன, சஹீஹ் இப்னு ஹிப்பான் என்று சொல்லப்படக்கூடிய ஹதீஸ் கிதாப், இன்னொன்று சஹீஹ் இப்னு ஹுசைமா என்று சொல்லப்படக்கூடிய கிதாப், அதுக்கடுத்து சுனனு தாரமி, சுனனு தார குத்ரி, அதற்கடுத்து சுனனு அல் பைஹகி, அதுக்கடுத்து நீங்க முஸ்னதுல நீங்க பார்த்தீங்கன்னா முஸ்னது தயாலிஸ் என்று சொல்லப்படக்கூடிய இந்த 5 கிதாபுகள். ஆக மொத்தம் இந்த 14 கிதாபுகளை என்ன செய்யறாங்கன்னா அதிகப்படியாக இன்னும் ஒரு சில இமாம்கள் இந்த கிதாபுகள்லையும் என்ன இருக்குன்னா கொஞ்சம் விடுபட்டு போயிருக்கக்கூடிய ஹதீஸுகள் என்ன செய்கிறது இருக்கிறது என்பதாக என்ன செய்யறாங்க குறிப்பிட்டு காட்டுகிறார்கள். அப்ப அந்த 14 கிதாபுகள் மசாதீர்களாக நாம் என்ன செய்யணும், எடுத்துக்கொள்ள வேண்டும். இவைகளுக்கு நாம் என்ன செய்யணும், ஒரு செய்தியை நாம் ஆதாரத்திற்கு நாம் எடுத்துச் சொல்கிறோம் என்று சொன்னால் இந்த கிதாபுகளில் அந்த ஹதீஸுகள் பதிவு செய்யப்பட்டிருக்கிறதா என்று நாம் பார்க்கிறோம். இன்னைக்கு ஆலிம்கள் நாம் பார்க்கிறோம், ஏதேதோ ஹதீஸுங்கிற பேர்ல சம்பந்தமே இல்லாத கிதாபுகள்ல இந்த கிதாபுகள்ல பதிவு ஹுல்யத்துல் அவுலியா அப்படின்லாம் என்ன செய்வாங்க சொல்லுவாங்க. அப்ப அதை வந்து ஹுல்யத்துல் அவுலியா என்பதையெல்லாம் ஹதீஸ் துறை அறிஞர்கள் ஒரு ஹதீஸ் கிதாபாகவோ அல்லது ஒரு ஆதார நூலாகவோ அதை என்ன செய்யல, எடுத்துக்கொள்ளலை. அரபியில் எழுதியிருந்தால் அவைகள் அனைத்துமே ஆதார நூல்களாக ஆகிவிடும் என்றெல்லாம் என்ன செய்ய முடியாதுன்னா பார்க்க முடியாது. காரணம் என்னன்னா அவைகளுக்கு முழுமையான சனது இருக்கும். அந்த சனது முன்கத்திஆத் அல்லது வந்து சஹீஹாக இருக்கிறதா முத்தசிலாக இருக்கிறதா என்பதை நம்ம அடுத்து பார்க்க வேண்டும். அப்போ ஒரு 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 ஹதீஸ் இருக்குன்னா அந்த ஹதீஸுக்கு வந்து என்ன இருக்குன்னா சனது வந்து என்ன செய்யணும்னா இருக்கணும். ஆனா சனதே இல்லாம என்ன இருக்குன்னா நிறைய கிதாபுகள்ல என்ன இருக்கும் அப்படின்னா இந்த ஹுல்யத்துல் அவுலியா போன்று இருக்கக்கூடிய கிதாபுகள்ல வந்து சனதே முழுமையா இருக்காது, சனதே இருக்காது. இது போன்ற நிறைய கிதாபுகள் இருக்கிறது. அதை அந்த கிதாபில் சொல்லப்பட்டிருக்கிறது, அந்த கிதாபில் வந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னதாக இருக்கிறது என்றால் அவைகளெல்லாம் மசாதீர்கள் அல்ல, ஆதார நூல்கள் அல்ல. ஸோ இதெல்லாம் நாம் கவனத்தில் கொண்டு மக்களிடத்திலே தாவா பணியில் ஈடுபடக்கூடியவர்கள், மக்களிடத்திலே செய்திகளை எடுத்து சொல்லக்கூடியவர்கள், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சம்பந்தமாக மார்க்கம் சம்பந்தமாக ஒரு செய்தியை நிலைநாட்டுவதற்காக நாம் எடுத்து சொல்லப்படுகின்ற ஆதாரங்கள் இந்த கிதாபுகள்ல பதிவு செய்யப்பட்டிருக்கிறதா என்பதை சொல்லி அந்த ஹதீசுகளுடைய தரத்தையும் நாம் எடுத்து சொல்ல வேண்டும்.
அந்த ஹதீஸினுடைய தரத்தை என்ன செய்யணும், எடுத்துச் சொல்ல வேண்டும். இதுல என்ன நமக்கு பிரச்சனை? ஹதீஸினுடைய தரங்களை எடுத்துச் சொல்வதிலே என்ன பிரச்சனை? ஏன் தரங்களை ஐமாக்கள் இமாம்கள் பிரித்திருக்கிறார்கள் என்று சொன்னால், மக்களிடத்தில் சரியான செய்தி போகணும். ஒரு செய்தி என்ன தரத்தில் இருக்கிறதோ அந்த தரத்தில் மக்களிடத்தில் செல்ல வேண்டும். ஏன் இமாம் இப்னுல் ஜௌசி ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் மௌலாத் இப்னு ஜௌசி என்று கிட்டத்தட்ட 2 லட்சத்திற்கு மேற்பட்ட ஹதீஸ்களை தொகுத்து என்ன செஞ்சிருக்காங்க, தனியா ஏன் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது இட்டுக்கட்டப்பட்ட ஹதீசுகள் என்பதாக தனியா ஏன் தொகுத்து கொடுத்தாங்க என்று சொன்னால், காரணம் என்னன்னா, இதை மக்கள் புரிந்து கொள்ள வேண்டும், இதை விட்டு அவர்கள் தங்களை அதில் சொல்லப்பட்டிருக்கக்கூடிய செய்திகளை விட்டு தங்களை பாதுகாத்துக் கொள்ள வேண்டும் என்ற நோக்கில் தான் அதை தனியாக பிரித்து கொடுத்திருக்கிறார். இஸ்லாத்தை இப்படியெல்லாம் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா பாதுகாத்திருக்கிறார். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய சொல், செயல், அங்கீகாரம், அவர்களை பற்றிய வர்ணனை, அவர்களை பற்றிய வரலாறு, அவர்களை பற்றிய செய்தி அனைத்தையும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா பரிசுத்தமாக பாதுகாப்பதற்கு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா பல நூறு அஇம்மாக்களை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா களத்தில் இறக்கி அவர்களை முழுமையாக அவருடைய வாழ்க்கையை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா செலவிடச் செய்து அர்ப்பணிக்க செய்து அதன் மூலமாக இந்த சமூகத்திற்கு கிடைத்திருக்கக்கூடிய ஹதீஸுகள்ல ஹதீஸ் கிதாபுகள்ல எவைகள் தரமிக்கதாக இருக்கிறதோ, ஆதார நூற்களாக இருக்கிறதோ, அந்த நூற்களில் சொல்லப்பட்டிருக்கக்கூடிய ஹதீஸ்களைத்தான், அதில் சொல்லப்பட்டிருக்கக்கூடிய செய்திகளைத்தான் நாம் என்ன செய்யணும்னா ஆதாரமாக நாம் காட்ட வேண்டும் என்கிற ஒரு அடிப்படை நமக்கு வர வேண்டும் என்பதற்குத்தான் ஐமாக்கள் ஹதீஸ் கிதாபுகளை வகைப்படுத்தியதோடு எந்த கிதாபுகளை நாம் மசாதீர்களாக, ஆதார நூல்களாக நாம் எடுத்துக்கொள்ள வேண்டும் என்பதையும் நமக்கு தெளிவாக என்ன செஞ்சிருக்காங்க, சொல்லி காட்டியிருக்காங்க. இது மாதிரி என்ன இருக்குன்னா வரலாறுகள் சம்பந்தப்பட்ட கிதாபுகளிலே மசாதீர்கள் இருக்கிறது. எல்லா வரலாற்று நூல்களுமே என்ன கிடையாது அப்படின்னு சொன்ன எல்லா ஆதாரப்பூர்வமான வரலாற்று நூல்கள் கிடையாது. அதையும் நமக்கு பிரித்து கொடுத்திருக்கிறார்கள். எந்த வரலாற்று நூல்களை நாம் ஆதார நூல்களாக எடுத்துக்கொள்ளணும் அப்படிங்கிறது என்ன செஞ்சிருக்காங்கன்னா ஐமாக்கள் நமக்கு பிரித்து கொடுத்திருக்கிறார்கள். இன்ஷா அல்லாஹ் உங்களுக்கு நாம் அதையும் சொல்லி காட்டுவோம். அப்ப ஹதீஸுகள் என்று வந்துவிட்டால் இந்த குதுபு திஸ்ஆ அந்த 9 நூல்களுக்கு தான் மிக முக்கியத்துவம் கொடுக்க வேண்டும். இன்னும் ஒரு சில அறிஞர்களுடைய கருத்தின் அடிப்படையில் இந்த மீதம் இருக்கக்கூடிய மீதை நாம் சொன்ன அந்த 5 கிதாபுகளுக்கும் முக்கியத்துவம் கொடுத்து அதில் சொல்லப்பட்டிருக்கக்கூடிய செய்தி ஆதாரப்பூர்வமானதாக, சஹீஹாக, சஹீஹுல் கைரியாக, ஹசனாக, ஹசனுல் கைரியாக இருக்குமே என்று சொன்னால் அந்த ஹதீஸுகளை நாம் என்ன செய்யணும்னா ஆதார நூல்கள் ஆதாரமாக நாம் எடுத்து சொல்லி நாம் எதை மக்களுக்கு எடுத்துச் சொல்கிறோமோ அதை, அந்த செய்தியை தெளிவான செய்தியாக நாம் எடுத்துச் சொல்வது நம் மீது கடமை என்பதை இந்த இடத்திலே நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும். வல்லாஹு அஅலம் பிஸவாப். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.